அன்பான உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் எஸ்கே Sharu. இந்த வீடியோவில் நான் இப்போ என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால், உருளைக்கிழங்கு சிப்ஸ் தான் செஞ்சு காட்ட போகிறேன். உருளைக்கிழங்கு சிப்ஸ் செய்கிறதுக்கு நான் மூன்று உருளைக்கிழங்கு எடுத்து மொத்த முதலே சுத்தம் செய்து நல்லா கழுவி நீட்டாக தோலெலாம் நீக்கி நான் வச்சுருக்கிறேன். இப்போ வந்து இந்த உருளைக்கிழங்கை நாங்கள் மெல்லிஸ் மெல்லிசாக சீவி எடுத்துக்கொள்வோம். இதே போல் கட்டர் இருந்தால் உங்கள்கிட்ட இதே போல் கட்டர் இருந்தால் நீங்கள் சீவி எடுத்துக்கொள்ளலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் கத்தியால் நீங்கள் வெட்டி மெல்லிசாக வெட்டி எடுத்துக்கொள்ளலாம். இப்போ வந்து இந்த உருளைக்கிழங்கு நான் வந்து சீவி எடுத்து ஒரு துணியில் போட்டு காய வச்சு தான் எடுக்க போகிறேன். காய வைக்கிறேன்னு சொன்னால் வெளியே வெயில் எல்லாம் காய வைக்கிறதில் ஒரு துணியில் அந்த ஈரத்தன்மை இல்லாமல் போகும் வரைக்கும் பரவி விட்டு அந்த கொஞ்சம் இதாக வந்த உடனே காஞ்சி வந்த உடனே எடுத்து பொரிப்போம். இப்போ வந்து நான் பொரிச்ச பொரிச்சு எடுக்க போகிறேன். நான் வந்து எண்ணெயை இளஞ்சூடு நெருப்பாக இந்த கூட்டி வைக்காமல் ஒரு ஒரு பதமான சூட்டில் தான் நான் வச்சு பொரிக்கிறேன். நல்லா நீங்கள் நெருப்பை கூட்டி விட்டுட்டீங்கன்னு சொன்னால் எரிஞ்சிடும், கரியின மாதிரி வந்துடும். அப்படி வராமல் குயிக்காக அப்படின்னு சொன்னால் குயிக்காக பொரிஞ்ச மாதிரி இருக்கும். அப்படி பொரிஞ்ச மாதிரி வந்துச்சுன்னா இலகின இலகின மாதிரி இருக்கும், முருகி வராது. நீங்கள் இளஞ்சூட்டில் வச்சு வடிவாக புரட்டி புரட்டி கிண்டி விட்டு தண்ணினா தான் பொரிஞ்சு வரும். நல்லா கடையில் வாங்குகிற சிப்ஸ் மாதிரியே இருக்கும். நல்ல மாதிரியாக அப்படியே எண்ணெயில் போட்டு புரட்டி புரட்டி பொரிச்சு எடுக்கணும். நீங்கள் அப்படியே விட்டுட்டீங்கன்னு சொன்னால் ஒரு பக்கம் பொரிஞ்சு ஒரு பக்கம் பொரியாமல் வந்துடும். அப்படி ஒரு ஒரு நிமிஷத்துக்கு ஒருக்கா அப்படி புரட்டி விட்டீங்கன்னு சொன்னால் தான் பொரிஞ்சு வரும். இப்போ பொரிச்சதை எடுப்போம். பொரிச்ச உருளைக்கிழங்கு எடுத்து இப்போ ஒரு தட்டில் போட்டுட்டு மீதி உள்ள உருளைக்கிழங்கையும் பொரிச்சு எடுப்போம். நாங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் இப்படியெல்லாம் பொரித்து கொடுத்தீங்கன்னு சொன்னால் பிள்ளைகள் விரும்பி சாப்பிடுவினம், சின்ன பிள்ளைகள். நான் வந்து இது பொரித்து எடுத்து கடைசியில் தான் உப்பு மிளகாய் சேர்க்கணும். உப்பு தூளும் மிளகாத்தூளும் போ நான் சேர்ப்பேன். இப்போ வந்து பொரித்து எடுத்துக்கொள்வோம் எல்லா உருளைக்கிழங்கையும்.
நீங்கள் இதை வந்து இப்படி கா கொஞ்சம் இந்த தண்ணி தன்மை இல்லாமல் கா ஒரு துணியில் போட்டு இல்லாட்டி ஒரு டிஷ்யூ பேப்பர் போட்டு துடைச்சோ இல்லாட்டி காய வச்சு எடுத்தீங்கன்னு சொன்னால் தான் ஒட்டாமல் வரும். இல்லைன்னு சொன்னால் ஒட்டி பிடிக்கிற ஒட்டி ஒட்டி பிடிச்சேன்னு சொன்னால் வடிவாக பொரிப்படாது. இப்படி இதே மாதிரி கிளறி கிளறி விட்டிங்கன்னு சொன்னால் தான் பொரிப்படும். இதை பாருங்க, மொறு மொறுண்டு பொரிஞ்சு வந்திருக்கு. நீங்கள் ஈஸியாகவே நீங்கள் வீட்டில் உருளைக்கிழங்கு வாங்கி நீங்களே பொரித்து கொள்ளலாம். சிப்ஸு கடையில் போய் நல்லா கெமிக்கல் கல கெமிக்கல் அது இதுன்னு கலந்த இதுகள் தான் விற்பினம். இதையும் பார்க்க நீங்கள் இப்படி வாங்கி பிள்ளைகளுக்கு பொரித்து கொடுத்தா ஆரோக்கியமாக இருக்கும், சத்தாகவும் இருக்கும். உருளைக்கிழங்கு வந்து பிள்ளைகளுக்கு சத்து தானே. உருளைக்கிழங்கு இப்படி வாங்கி நீங்கள் பொரித்து கொடுக்கலாம் பிள்ளைகளுக்கு. டீ குடிக்கிற நேரம் இதே மாதிரி பொரித்து போட்டு போத்தலில் போட்டு வச்சுட்டு பிள்ளைகளுக்கு கொடுத்து கொள்ளலாம். இப்படி எல்லா உருளைக்கிழங்கையும் பொரித்து எடுத்துக்கொள்ளுவோம் நாங்கள். வடிவாக இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டோம்னு சொன்னால் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். மொறு மொறுப்பாகவும் நல்ல டீயோட குடிக்க நல்லா இருக்கும். இப்போ எல்லா உருளைக்கிழங்கையும் பொரிச்சாச்சு. இந்த அப்புறம் பொரிஞ்சு வந்துட்டுது. எடுத்துக்கொள்ளுவோம். இனி நான் எடுத்து நான் ஒரு ட்ரெஸ்ஸு போட்டு தான் ஒரு ரயில போட்டு வைக்கிறேன் நான். இப்படி அப்போ தான் இந்த எண்ணெய் எல்லாம் அதில் உறிஞ்சி எடுக்கும். எண்ணெய் இல்லாமல் இருந்த இதெல்லாம் இல்லாமல் இருந்தால் தான் இந்த உருளைக்கிழங்கு சாப்பிடவும் நல்லாயிருக்கும். எண்ணெயாக இருந்துச்சுன்னு சொன்னால் பிறகு இதாக வயிற்றை புரட்டுற மாதிரி இருக்கும். அப்படி இல்லாமல் நீங்கள் ஒரு டுசுவில் போட்டு அந்த எண்ணெய் எல்லாம் உறிஞ்சி இதாண்டக்கூடியதாக போட்டு வை போட்டு இதை வந்து இன்னொரு பாத்திரத்தில் மாற்றி தான் நான் மிளகாத்தூள் உப்பு கலக்க போகிறேன். இப்போ வந்து ஒரு மா மாற்றிட்டேன் வேறு தட்டில். இதுக்கு வந்து உப்புத்தூள் கொஞ்சம் போடுவோம். நிறைய போடக்கூடாது, கைக்கும். லேசாக உப்புத்தூள் போட்டுட்டு மிளகாத்தூளும் தனி மிளகாத்தூள் தான் என்னட்ட இருக்குது, அதை நான் தனி மிளகாத்தூள் போட்டிருக்கிறேன். உங்களுக்கு விரும்பின மிளகாத்தூள் நீங்கள் போட்டுக்கொள்ளலாம். இப்போ வந்து நான் தனி மிளகாத்தூள் தான் எடுத்துருக்கிறேன். சின்ன பிள்ளைகளுக்கு கொடுக்குறதா இருந்தால் நீங்கள் கணக்கா மிளகாத்தூள் சேர்க்க தேவையில்லை, ஒரு லேசாக சொட்டு சேர்த்து போட்டு கொடுக்கலாம். விரும்பி டீயோட சாப்பிடுவீங்க. நீங்கள் இதே போல் செஞ்சு கொடுங்க பிள்ளைகளுக்கு.
இதே மாதிரி இப்படி செஞ்சு போட்டு ஒரு போத்தில் போட்டு வச்சுட்டு சாப்பிடலாம் டீயோட. இப்போ வந்து நான் எல்லாம் செஞ்சு முடிச்சிட்டேன். ஓகே உறவுகளே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, உங்கள் கருத்துக்களையும் சொல்லுங்கள். முதல் தடவையாக பார்க்குறதா இருந்தால் இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. ஓகே.